அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Dine Brands Global I N C, ticker D I N. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Dine Brands Global I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. பப்ளிக் கேட்டரிங் ஐம்பத்தாறு நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Dine Brands Global I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Dine Brands Global I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Dine Brands Global I N C minus ஐம்பத்தாறு புள்ளி ஆறு சதவிகிதம் இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக மூன்று புள்ளி நான்கு சதவீதம். இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Dine Brands Global I N C இருபத்தொன்பது சென்ட் பில்லியன் ஆகும். அறுநூற்று இருபத்திரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Dine Brands Global I N C பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் இருபத்தொன்று பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நாற்பது பில்லியன் டாலர் ஆகும். Dine Brands Global I N C பூஜ்ஜியம் ஐம்பத்தி மூன்று ஒன்பது சதவீத பங்கை குறிக்கிறது.
சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு Dine Brands Global I N C மாற்று மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஏழு சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் ஐம்பத்தி மூன்று ஒன்பது சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தேழு சதவீதம் குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்திற்கு நிதிக் கடமைகள் இல்லை. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் மட்டத்தில் முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் இலாப விகிதம் நான்கு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி இருபத்தேழு புள்ளி மூன்று ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட எண்பத்தி மூன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையை லாப குறிகாட்டிக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் அறுபத்தி மூன்று மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான வருமானம் எழுபத்தொன்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட இருபத்தாறு புள்ளி ஒன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் சமநிலை பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஆகும். துணைப்பிரிவு இரண்டு இல் சராசரி, இது துணைப்பிரிவை விட எண்பது சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் எண்ணூற்று பத்து மில்லியன் டாலர்கள். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஆயிரத்து இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட இருபத்தாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு ஏழு புள்ளி ஏழு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக ஏழு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மூன்று சதவீதமாகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட ஒன்பது சதவீதம் குறைவாகும். இது நிறுவனத்தின் தற்போதைய பரிவர்த்தனை விலைக்கு இடையே உள்ள வேறுபாட்டைக் காட்டுகிறது. Dine Brands Global I N C அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு இருநூற்று தொன்னூற்றாறு டாலர் ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவில் இருநூற்று எழுபத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் அறுபத்தி மூன்று புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒன்பது புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐநூற்று முப்பத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனையின் பங்கு எண்ணூற்று பத்தொன்பது டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் நூற்று முப்பத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நானூற்று தொன்னூற்றெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் குறுகிய பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவு சராசரி மூன்று புள்ளி ஒன்று சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கான இருபத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது Dine Brands Global I N C. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக முப்பத்தைந்து சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. Dine Brands Global I N C நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக பதினெட்டு டாலர் எழுபத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் இருபத்தேழு டாலர் முப்பத்தி நான்கு சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக நாற்பத்தாறு சதவீதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Dine Brands Global Inc குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு பதினெட்டு டாலர் எழுபத்தேழு சென்ட் என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் ஆகஸ்ட் இருபத்தொன்று முதல் ஆறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பதினாறு புள்ளி நான்கு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஒப்பந்தம் சுயாதீனமாக முடிவடைகிறது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் எஸ் ஜி ஒரு சமநிலை விற்பனை ஆர்டர் ஆகும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே சரி செய்யப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.